உடல் எடையை குறைக்க உதவும் kerala காலை உணவு கோஸ் dosa. அரை கப் முட்டைகோஸ், 6 கப் பச்சரி, அரை கப் ரவை, உப்பு, எண்ணெய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள். முதலில் பச்சரிசியை 1 மணி நேரம் ஊற வைக்கவும். பிறகு அதை மிக்சியில் மாவு பக்குவத்திற்கு நன்கு அரைக்கவும். பிறகு அதில் ரவை, உப்பு சேர்த்து மிக்ஸ் செய்யவும். இப்போது அடுப்பில் கடாயை வைத்து எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம், தக்காளி, கோஸ், கரம் மசாலா, மிளகாய் தூள் சேர்த்து நன்கு வதக்கவும். கொத்தமல்லி தூவவும். இப்போது தவாவில் மாவை எடுத்து dosa ஊற்றவும். இப்போது அதன் நடுவில் கோஸ் மசாலாவை வைக்கவும். dosa திருப்பி போடக்கூடாது. மூடி வைத்து மூடவும். 2 நிமிடம் கழித்து தோசையை தவாவில் இருந்து எடுக்கவும். கோஸ் dosa ரெடி. இந்த தோசையை காலை நேரத்தில் எடுத்துக் கொள்ளவும். 1 dosa மட்டுமே போதும். மதியம் வரை பசியை எடுக்காது. ஃபுல் எனர்ஜியுடன் இருக்கலாம். kerala நியூட்ரிஷன் ஜெயா தனது யூடியூப் சேனலில் இந்த வெயிட் லாஸ் dosa பற்றி பதிவிட்டுள்ளார்.